அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY, நான் உங்கள் ராஜு. ஓகே, டார்கெட் ஒன்று. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி புதுசாக இப்போ தான் சார் படிக்க வந்திருக்கேன் சார், எதை பேஸ் பண்ணி படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு டார்கெட் ஒன்று அப்படின்ட்டு ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த ஐடியாக்குள்ளே ஜிகே சம்மந்தமாக ஒரு பன்னெண்டு லெசன்ஸு, தமிழ் வந்து sixth new book syllabus base பண்ணி, அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸை படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் மேத்ஸில் வந்து simple interest, top five hundred sums, reasoning sum, time and work இதெல்லாம் வந்து ஓரளவு கவர் பண்ணி படிங்க. அதுலேயும் வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பத்து பார்ட்டு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரீசனிங்கில் வந்து மொதல் நாலு பார்ட்டு ஓகே சொல்லியிருந்தாங்களா? சரி ரைட்டு. இப்போ இந்த ஜிகே சம்மந்தமாக பன்னெண்டு லெசன்ஸுக்கும் நம்ம மோகன் சார் வந்து வீடியோ போட்டிருப்பார், புரியுதுங்களா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அவர் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த பன்னெண்டு லெசன்ஸுக்கு உண்டான வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், புரியுதுங்களா? இதை நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த பிடிஎஃப் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி, சரிங்களா, நான் ஒரே பிடிஎஃபாக நான் கீழே லிங்க்கில் வந்து ஷேர் பண்ணி விட்றேன், சரிங்களா? அடுத்தது மேத்ஸு. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம யூடியூப்பில் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ்ன்னு நீங்கள் போட்டிங்கனாவே அந்த பிளேலிஸ்ட் வந்துடும், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு பத்து பார்ட்டு, கரெக்டுங்களா? அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து கவர் பண்ணி பார்த்துருங்க, சரிங்களா? ரீசனிங் சம்மும் அப்படி தான். ஆக்சுவலாக வந்து இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ரீசனிங் சம் அப்படின்னு ஒரு டைட்டிலில் சார் நடத்திட்டு இருப்பார். அதுலேயும் நீங்கள் ஃபஸ்ட்டு நாலு பார்ட்டு, சரிங்களா, அதையும் நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் இப்போ ஒரு லெசன் எடுத்தாவே ஒரு நாள் பத்த மாட்டேங்குது சார்னு ஓகே, எனக்கு புரியுது தான். ஆனால் நீங்கள் இந்த பதினாலு நாட்கள், அதாவது என்ன சொல்லியிருக்கேன், இப்போ ஜனவரி முப்பதாம் தேதி இந்த டார்கெட் ஒன்று நான் உங்களுக்கு ஐடியா சொல்லியிருந்தேன். சொல்லப்போனால் வர வெள்ளிக்கிழமை இல்லாமல் அடுத்த வெள்ளிக்கிழமை கணக்கு வரும். சரி ஓகே, வர இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கோங்க, வர சனிக்கிழமை இல்லாமல் அடுத்த சனிக்கிழமை, அதுக்குள்ளே இந்த டார்கெட் ஒன்றை நீங்கள் கம்ப்ளீட்டாக தரவாக ஓரளவுக்கு முடிச்சிருங்க, சரிங்களா? இந்த டார்கெட் ஒன்று முடித்ததுக்கப்புறம் டார்கெட் ரெண்டு. ஆக்சுவலாக இந்த டார்கெட்டை ஒன்று நான் எப்படி பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்ம சார் வந்து ஸ்டடி பிளான் பிரகாரம் ஒரு பத்தொம்போது ஷெட்யூல் கொடுத்துருப்பார். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஷெட்யூலை தான் நான் வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு டார்கெட் ரெண்டுன்னு நான் ஒன்று கொடுப்பேன், சரிங்களா? சொல்லப்போனால் டார்கெட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஒரு நாலு டார்கெட் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓவராலாக எல்லா லெசன்ஸையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி படிச்சிருவீங்க. அப்போ வந்து இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் இருக்குல்ல, சார் எப்படி சார் படிக்கிறது, எதை பேஸ் பண்ணி சார் படிக்கிறது அப்படிங்கிற கொஸ்டின்னு நீங்கள் ரெண்டாவது டார்கெட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். டே நம்ம பாதி முடிச்சிட்டேன், இனி எதுக்கு நமக்கு கவலை, அட்டன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? இந்த டார்கெட் ஒன்றுங்கிறது ஒரு சின்ன ஐடியா தான். அதை நீங்கள் எப் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, அதை ஃபாலோ பண்ணுறதுனால பேக்ரவுண்ட், அதாவது பின்னாடி உங்களுக்கு அந்த வேல்யூ எப்படிங்கிறது போக போக உங்களுக்கு தெரியும். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. மறுபடியும் நான் வந்து அடுத்த வீடியோவில் டார்கெட் ரெண்டு சம்மந்தமாக நான் ஒரு சில ஐடியா சொல்கிறேன். ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMY-யிலேருந்து நான் உங்கள் ராஜு.